அனைவருக்கும் வணக்கம் சுபமாரிமுத்து திருப்பூரில் இருந்து இந்த பதிவு உங்களுக்காக இன்றைக்கு வீட்டில் வாஸ்து தோஷம் இருக்குது இந்த வாஸ்துனால் நம்மளால் நிம்மதியாக தூங்க முடியல கெட்ட கெட்ட சொப்பனமாக வருது அதனால் எனக்கு வந்து இந்த வாஸ்து குறைபாடு இருப்பதனால இந்த வீட்டை நான் என்ன பண்ணுறதுனே தெரியல அதனால் வீட்டில் ஏதாவது வாஸ்து இதை சரிப்படுத்திக்கணும் அப்படின்னு சொன்னால் அதாவது வருஷத்துக்கு ஒரு முறை கணபதி ஹோமம் ஒன்று பண்ணுங்கள் வீட்டில் நாலு மூலையிலையுமே பூசணிக்காயை நாலு கட்டி கட்டிவிடுங்க வீட்டுக்கு ஒரு தேங்காய் சுற்றி போடுங்க உப்பு வர மிளகாயும் மண் வீட்டுக்கு சுற்றி போடுங்க ஒரு பூசணிக்காயை வீட்டை சுற்றி உடைச்சிடுங்க வருஷத்தில் ஒரு நாள் முந்நூற்றி அறுபது கற்பூரத்தை பருத்தி வைங்க ரொம்ப சிறப்பாக இருக்கும்